கைகுட்டும் செஞ்சல் பெருவாக்கம் பீடும் பெருக்கும் உருவாக்கம் ஆதலால் வானூர் மாணிமுத்தனை காதலால் கூப்பதும் கை சிம்ம ராசி ரெண்டாயிரத்தி பலன்கள் சிம்ம ராசி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம் ஏன்னு கேட்டிங்கன்னா குழந்தைத்தனமானவர்கள் ரொம்ப நேர்மையானவங்க யதார்த்தமானவங்க வெளிப்படையானவங்க சோ இந்த ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடக்கமே ஒரு புதன்கிழமையில தொடங்குது இந்த புதன் வந்துட்டு சிம்மத்துக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு பிளானட் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் புதன் அப்படின்னாலுமே ஒரு பாசிட்டிவான பிளானட் ஸோ அப்படிப்பட்ட புதன்கிழமையில இந்த வருடம் அப்படிங்கிறது தொடங்குது நல்ல நாள் நல்ல திதி நல்ல நட்சத்திரம் நல்ல ஒரு அமைப்பில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது தொடங்குது புத்தாண்டில் வந்து உங்களுக்கு நன்மை அடையக்கூடிய ராசிகள் தீமை அடையக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம ரெண்டு பங்காக பிரித்தோம் அப்படின்னா அதில் வந்து எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சிம்மம் அப்படிங்கிறது இருக்குது அப்படி இருந்தாலுமே கூட ஒரு ராசிக்கு வந்து முழுமையான நன்மைகளையும் ஒரு கிரகம் செஞ்சிடாது முழுமையான தீமைகளையும் ஒரு கிரகம் செஞ்சிடாது ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு அமைப்பில் தான் ஒரு கிரகம் வந்து ஒரு ராசிக்கு பலனை கொடுக்க முடியும் ஸோ அப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களில் எந்த விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் எந்த விஷயங்கள நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே முன்வைக்கிறோம் ஸோ இந்த வருடத்துல வருட பலன் அப்படின்னு நம்ம கணிக்கும்போது நான்கு கிரகங்கள் கிரக பயிற்சி ஆகுது குரு பகவான் சனி பகவான் ராகு கேது நான்கு இரகங்களும் வருட கிரக ஆகுது இந்த வருட கிரக பேச்சு இந்த ராசிக்கு என்ன அமைப்பில் இருக்குது அதனால என்ன நன்மைகள் தீமைகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கிடைக்கிறோம் இதில் வந்து சுயஜாதகம் ஒரு பலனை சொல்லும் கோச்சார கிரகம் இந்த பலனை சொல்லும் அப்போ சுயஜாதகம் இருக்க பலனை வந்து கோச்சாரம் இல்லை என்று மறுக்கிறது இல்லை இருந்த போ போவும் கோச்சாரம் ஒரு சில நன்மைகளை கூடுதலாக செய்யும் அல்லது தீமைகளை செய்யும் அதுதான் நம்ம இப்போ இங்கே பார்க்குறோம் ஸோ அந்த விதத்தில் எடுத்துக்கும் போது உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் எழுபது சதவீதத்துக்கு நன்மைகளை தான் கோச்சாரம் செய்யுது தீமைகளை செய்யலை ஸோ உங்கள் பிறப்பு ஜாதத்தில் உங்களுக்கு வந்து பாதிப்புகள் இருந்தாலும் கூட அந்த பாதிப்பில் நிவர்த்தி செய்யும் விதமாக தான் இந்த கோச்சாரம் இருக்குது ஸோ இந்த பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் சிம்ம ராசிக்கு மே பதினஞ்சாம் தேதி என்ன ரெண்டாம் இடத்துல இருக்க கேது ராசிக்கு வராங்க மே பதினஞ்சாம் தேதி என்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்க கேது வந்து ராசிக்கு வராங்க ஸோ இதன இதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தன ஸ்தானம் இது வரைக்கும் தன வரவில் தடை ஏற்படுத்தி இருந்த கேது பிழைகிறார் தன் அதை ராசிக்கு வந்துடுறாங்க ராசிக்கு கேது வந்துட்டால் முடிவுகளில் ஒரு தெளிவுகள் இருக்கும் எதை சிந்தித்து செய்வீங்க ஒரு நல்ல முடிவாக இருக்கும் பிறருடைய ஒரு ஒரு பாராட்டுதலுக்குரிய விஷயத்தை நீங்கள் செய்வீங்க ஏன்னா கேது ஞான மோட்சக்காரகன் பேர் ஒரு காரியம் ஞானத்தோடையும் தெளிவோடையும் நல்ல விஷயமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசியின் மீது கேது தான் அதே நேரத்தில் இந்த காலகட்டங்களில் மனக்குழப்பங்கள் வரும் சந்தேகங்கள் வரும் மன சஞ்சலங்கள் வரும் எந்த ஒரு பட்டு பட்டுப்பட்டுன்னு மன வருத்தப்பட்டுருவீங்க ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏது ஞானத்தை கொடுத்தாலும் இந்த பக்கம் மன வருத்தங்களையும் கொடுப்பார் குழப்பங்களையும் கொடுப்பார் அந்த குழப்பங்கள்ல இருந்து வெளியில் வர்றதுக்கான விஷயங்களை நீங்க பண்ணிக்கணும் மனசு எப்பவும் தெளிவாக வச்சுக்கணும் சிம்ம ராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்துல அடுத்து லாப குரு லாபம்னு சொல்லக்கூடிய பதினோராம் வீடு லாப குரு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அஞ்சாம் பறவை அவங்க உங்க ராசிக்கு மூணாம் இடத்தையும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கறாங்க ஸோ ஐந்தாம் இடத்த குரு பார்த்துட்டாலுமே எல்லா நன்மைகளும் கிடைச்சிடும் சந்தேகமே வேணாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எல்லா விதமான நன்மைகளும் எல்லா விதமான பாக்கியங்களும் எல்லா விதமான புண்ணியங்களும் கிடைக்கும் யோகமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருடம் வந்து சிம்மராசிக்கு இருக்கும் என்னென்ன யோகங்கள் இருக்கும் அப்படின்னா படிப்பு படிக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் மார்க்கு நிறைய ஸ்கோர் பண்ணுவாங்க தொழில் பண்ணக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் பெரிய ஒரு விஐபிகளுடைய ஒரு அறிமுகம் அப்படிங்கிறதுலாம் இந்த ஆண்டு கிடைக்கும் முக்கியமான விஐபிகள் வந்து உங்கள்ட்ட தொழில் பண்ணிட்டு போவாங்க அதன் மூலமாக அவங்க பலரை அறிமுகப்படுத்துவாங்க அதன் மூலமாக அவங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் அதேமாதிரி ப்ரோக்கரேஜ் வருமானம் பார்க்கக்கூடியவங்க அவங்களை வரைக்கும் பெரிய அளவில் லாபம் கிடைக்கும் ஏன்னா அவங்களுக்கு ரெண்டாம் இடமே புதனுடைய வீடு நீங்கள் பண்ணக்கூடிய தொழில்கள் ப்ரோக்கரேஜி எழுத்து டாக்குமெண்ட்டு பார்த்தீங்கன்னா இது சார்ந்து தான் இருக்கணும் எழுதக்கூடிய தொழில் பார்க்குறது கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய தொழில் பார்க்குறது அதே மாதிரி டாக்குமெண்ட்டு சம்மந்தப்பட்டது கணக்கு வழக்கு ஆடிட்டிங் இந்த மாதிரி தொழில்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எளிதில் நீங்கள் வெற்றி அடைய முடியும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது இந்த தொழிலை செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் மிகப்பெரிய வெற்றிகள் காத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை எழுதக்கூடியவங்க வாய் மூலமாக வாய் அதாவது வாயு வாய் மூலமாக ஒரு தொழிலை பண்ணக்கூடியவங்க வாக்கு வன்மை மூலமாக ஒரு தொழில் பண்ணக்கூடியவங்க மிமிகிரி பண்ணக்கூடியவங்க ஒரு பாடகர் இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு சிம்ம ராசிக்கு இருக்குதுங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்குது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை ஸோ இந்த ஏழாம் இட குரு பார்வை அப்படிங்கிறது ஆகாதவங்களுக்கு திருமணம் கூட்டு தொழிலில் ஒரு வெற்றி புதிய கூட்டுத் தொழில் தொடங்குறது அவங்க மூலமாக லாபம் கிடைக்கிறது நல்ல கூட்டாளிகள் கிடைக்கிறது நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது நல்ல ஆலோசனைகள் கிடைக்கிறது இதன் மூலம் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறது இந்த அமைப்புகளை சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் சுட்டி காட்டுது அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் ஏழு கூடிய சனி பகவான் மறியிறாங்க இதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பேர் வந்து இந்த ஆண்டுக்கு அஷ்டமச்சனி அப்படின்னு பேர் எச்சரிக்கை தேவை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது யாரையும் நம்பக்கூடாது எந்த ஒரு விஷயத்துலையும் கவனம் இல்லாமல் இருக்கக்கூடாது எதை எடுத்தாலும் ஒரு கவனத்தோடு செய்யணும் எந்த ஒரு விஷயத்திலையும் குறை வெற்றாமல் செய்யணும் அதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த விஷயங்கள ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் கையெழுத்து போடுற விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும் ஜாமீன் கொடுக்குற விஷயம் அதே மாதிரி யாருக்காவது கேரண்டி கொடுக்கக்கூடிய விஷயம் யாரை பற்றி நம்ம வா இன்னொருத்தட்ட பேசக்கூடிய விஷயம் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அவருத்தரை பற்றி நீங்கள் கருத்து தெரியக்கூடாது ஒருத்தர் யிட்டு நீங்கள் பொறுப்பு ஏற்படுத்திக்கூடாது அவர் நல்லவராகவே இருக்கலாம் ஆனால் அவரும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாத ஒரு சூழல் வரலாம் அதனால் யார் சம்மந்தப்பட்ட பொறுப்புகளையும் நீங்கள் சுமந்துக்க கூடாது அதே மாதிரி புதிய தொழில்கள் தொடங்குறத கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு புதிய தொழில்கள் தொடங்க வேண்டாம் அதுக்கு முன்னாடி தொடங்கிருக்கேன் இல்லை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சதுக்கு பிறகு தொடங்குங்க இந்த இடைப்பட்ட காலம் அஷ்டமச்சனியில் ஒரு தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு நெருக்கடிகள் தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கும் தொழில் நல்லா தெரிஞ்சாலும் கூட நீங்கள் அந்த சில விஷயங்களை கவனம் இல்லாமல் விட்டுட்டு அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அதே மாதிரி கூட்டாளிகள் பொறுத்த வரைக்கும் நம்பினா முழுமையாக நம்பி இருக்கேன் இல்லைன்னா நம்பவே நம்பாதீங்க ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் இன்னொரு கருத்து சொல்கிறார் அப்படின்னா அதை நீங்கள் நேரடியாக ஆய்வு செய்யுங்க அவர் சொன்னது உண்மைதானா அப்படின்னா நீங்களாக ஒரு முடிவுக்கு வராதிங்க ஏன்னா மிஸ்கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான ஒரு அமைப்பு நீங்கள் சொல்கிறத போய் திருச்சி வேற ஒருத்த வேற மாதிரி சொல்லக்கூடிய அமைப்பும் அவர் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள்கிட்ட வேற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு ஏற்படும் ஸோ இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு லக்ன ஏழாம் இட ராகு ஏழாம் இடத்துல ராகு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது நல்ல விதமாக ஏற்படும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது இருந்தாலும் விட்டு கொடுத்து போகணும் ஏழாம் இடத்த குரு பகவான் பார்க்குறாங்க அப்படின்றதுனால உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட நீங்கள் மறுபடியும் கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு சேருவீங்க அப்படின்றதில் மாற்றம் இல்லை இருந்தாலும் நீங்களும் சில விஷயங்களை இறங்கி கொடுத்து போகணும் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கை துணைகிட்ட கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து போனதுனால தவறுகள் இல்லை ஆனால் சிம்மம் எப்பவுமே இறங்கி போக மாட்டீங்க ஆனால் இறங்கி போகணும் சில சூழல்களை நீங்களும் புரிஞ்சுக்கணும் பொறுமை அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இருக்காது ஆனால் இந்த காலகட்டங்களில் தேவை அப்படின்ற ஒரு அறிவுரையும் நம்ம கொடுக்குறோம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாங்க அப்படின்றதுனால படிப்பும் மந்தப்படும் படிப்புக்காக இடமாற்றங்கள் ஏற்படும் வெளியூர் போய் படிக்கிற மாதிரி இருக்கும் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும் அந்த அமைப்புகளை பயன்படுத்திக்கோங்க படிப்பில் தடை ஏற்படுத்த விட்டுறாதீங்க இது ஒரு விஷயம் படிப்பை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் தொழில்கள் லாபங்கள் குறையும் அதுக்காக சிந்தித்து செயல்படுங்க திடீர்னு ஒரு புதிய தொழில் தொடங்குதோ திடீர்னு தொழிலை மூடுறதோ வேண்டாம் இதை கொஞ்சம் உங்கள் ஜோசிகளில் அணுகி அவங்க ஆலோசனையின் பேரில் பிறப்பு ஜாதத்தின் அடிப்படையில் நீங்கள் அதை கொஞ்சம் அனுசரித்து செய்யுங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் வருமானம் கொஞ்சம் மட்டுப்பட தான் செய்யும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை அதையும் உங்கள் உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு நீங்கள் அதையும் முன்னேற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாங்க மூணாம் இடம் என்பது பயணங்கள் உங்களுக்கு சிறுதூர பயணங்கள் இடமாற்றங்கள் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உண்டு நீங்க இடமாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இடமாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும் அந்த இடமாற்றம் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மட்டும் இடமாற்றங்கள் உண்டு ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேருக்கும் நாலு ராசியா இருக்கும் நம்ம சொல்றது சிம்ம ராசிக்கு மட்டும் பர்டிகுலரா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அந்த நாலு பேருடைய பிரபச்சாரம் இதெல்லாம் ரொம்ப ஆய்வு பண்ணி தான் இந்த முடிவு வரணும் ஆனால் இடமாற்றங்கள் கொடுக்க போகிறது உறுதி இடமாற்றங்கள் மூலமா நன்மைகள் அழைப்பு வருது அப்படிங்கிறது உறுதி இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டிய இடத்த நம்ம சொல்லியிருக்கோம் வருமானத்தை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம் எந்த துறைகளில் வருமானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கலைத்துறைகள் எழுத்துத்துறைகள் பா வன்மை சார்ந்த துறைகள் இதெல்லாம் வெற்றியை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது கலைத்துறையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு வெற்றி இருக்குது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க தொழில்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது புதிய வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க நான் வாங்குங்க டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க அதே மாதிரி டாக்குமெண்ட்டில் எதுவும் பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணிவிட்டு வாங்க அது இல்லாமல் வாங்க வேண்டாம் ஆனால் அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தில் புதிய வீடுகள் சொந்த வீடு அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும் கடனாளியாக யாராவது இருந்தீங்க அப்படின்னா கடன் அடையும் கடன் அடையிறதுக்காக சொத்தை இழக்க வேண்டியது நேரிடும் அந்த ப்ராப்பர்ட்டி விற்று தான் நீங்கள் கடன் அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வரும் ஆனால் அவங்களுக்கு கடன்லேருந்து ஒரு நிம்மதி அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும் ஏன்னா அவங்களுக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்குறாங்க இதனால் கடன் அடையும் பெரிய அளவில் கடன் அடையும் ஆனால் சொத்து விற்கிற மாதிரி இருக்கும் ஏன்னா ஏழாம் ராகு போன் வராங்க ஒரு சொத்து பயன்படாத சொத்து உங்கள் கையை விட்டு போகும் சிம்மராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் இருக்குது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எழுபது சதவீதம் சிம்மராசிக்கு நன்மைகள் தான் இருக்குது தீமைகள் குறைவாகத்தான் இருக்குது ஸோ இந்த வருடம் சிம்மராசிக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்பட வாழ்த்துக்கள் நன்றி